அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஆதிகால பரிகாரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அனுஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களை பற்றியும் அதனுடைய குணாதிசயங்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். இந்த அனுஷ நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தால் ரொம்ப புண்ணியம் செஞ்சுருக்கணும். ஏன் அப்படின்னா அனுசம் என்பது ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய நட்சத்திரம் தான் அனுசம். அது ஏன் உயிரை காப்பாற்றும்? அனுசத்துக்கு மட்டும் அவ்வளோ பெரிய பவர். இந்த உலகத்தில் அனுச நட்சத்திரக்காரு தாய் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, தந்தை மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, பாசத்துக்காகவே இயங்குவாங்க. ஏன்னா அனுச நட்சத்திரம் அந்த வீட்டில் தான் சந்திரன் நீசமாவார். சந்திரன்னா தாய், தாய்க்கு அடிமையான நட்சத்திரம் அனுசம். அப்போது ஒரு கல்யாணம் மூச்சிட்டாருனாலும் கூட அவர் போய் சாப்பாடு போய் மனைவிக்கு வாங்கிட்டு வான்னு சொன்னால் மனைவிக்கு ஒரு பார்சல் சாப்பாடு, தாய்க்கு ஒரு பார்சல் சாப்பாடு வாங்கி கொண்டு வந்து நீ கொஞ்சம் சாப்பிடு நீ கொஞ்சம் சாப்பிடுன்னு ரெண்டு பேர்த்தையும் சமமாக வச்சுக்கக்கூடிய நட்சத்திரம் அனுசம். அது ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க ரொம்ப அற்புதமான மனிதர்கள். அந்த புண்ணியம் செய்தால் தான் அந்த ஒன்றாம் பாதத்தில் பிறக்க முடியும். அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ பெரிய விஷயம். இந்த உயிரை காப்பாற்றக்கூடியது என்ன அப்படின்னா அனுச நட்சத்திரம் உயிரை காப்பாற்றுங்கிறது என்ன அர்த்தம்னா, ஆயில் ஸ்தானம் வந்து எட்டாம் இடம். ஒரு மனிதருக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆயில் ஸ்தானம்ங்கிறது எட்டாம் பாவம். இந்த எட்டாம் பாவங்கிறது எங்கே வந்து முடியுதுன்னா, மேசத்துலேருந்து எட்டாம் இடம் எடுத்தீங்கன்னா விருச்சிகம். அந்த விருச்சிக ராசியில் அனுசம் என்பது சனியுடைய நட்சத்திரம். அந்த சனி யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயில்காரகன். அதனால தான் ஆதி காலத்தில் ஆயில் ஸ்தானம்னு சனியுடைய நட்சத்திரத்தை வச்சு தான் அன்றைக்கி முடிவு பண்ணாங்க. அப்போ ஆயிலுக்கு உண்டானவர் சனியை எட்டாம் பாவம் என்பது ஆயிலுக்காகத்தான் பலப்படுத்தி வச்சாங்க. அப்போது உயிரை காப்பாற்றுறது அதோட வேலையை ஒழிஞ்சு உயிரை எடுக்கிறது அவங்க வேலை இல்லை. எப்படி இதெல்லாம் தான் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதை உருவாக்கி வச்சுருக்காங்க. அப்போ இந்த ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கள். நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச அற்புதமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி இந்த உலகத்தில் நாம் தெரிஞ்சுக்கணும் அல்லவா? நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த அந்த ஆதிகால வாழ்க்கை எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்கன்னு பாருங்கள். அம்மா மேலே பாசமாக இருப்பாங்க. அந்த வீட்டில் சந்திரன் நீசமாக இருக்கிறனால கடைசியில் தாயோட மடி அவங்களுக்கு வேணும். இல்லை அப்படின்னா தாய் வந்து இவங்களை தேடி போயிடும், இல்லை இவங்க தாயை தேடி வந்துடுவாங்க. அம்மா இருக்கும் வரைக்கும் அவங்க மேலே முழுமையான பாசமாகவே இருந்து எப்படி இருக்கீங்க, உடம்பு எப்படி இருக்குது, சாப்பிட்டீங்களா, நேர நேரம் சாப்பிடுங்க, இந்த பக்குவ நிலையெல்லாம் அனுசம் சொல்லிக்கிட்டே இருக்கும். அவங்க உயிரோடு இருக்க வரைக்கும் தாய்க்கு பின் தாரம்னு எங்கே முடிவெடுத்தாங்கன்னா அனுசத்தை வச்சு தான் எடுத்தாங்க. ஏன்னா அனுசத்தில் சந்திர நீசம், எட்டாம் இடம் ஆயில், அங்கே தான் வந்து சந்திரனா தாயும் இருக்குது, அவரோட தாரமும் எட்டாம் இடம் மாங்கல்யம் இருக்குது. அதை தாய்க்கு பின் தாரம்னு எப்படி வச்சாங்கன்னா இப்படித்தான் வச்சாங்க. அப்போ இந்த ஜாதகத்தில் நம்ம முன்னோர்கள் இதையெல்லாம் கண்டுபிடிச்சி இந்த உலகத்துக்கு கொடுத்ததுக்கப்புறம்தான் அனுச நட்சத்திரக்காருக்கு ஒரு பெரிய மகத்துவமே கிடைச்சிது. அதனால தான் ஆயிலுக்கு உண்டானவர் அவர் வந்து ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் பண்ணால் அனுச நட்சத்திரக்காரர்கிட்ட போய் நீங்கள் வந்து பிறந்த நாள் அன்னைக்கு, கல்யாண நாள் அன்னைக்கு, உங்களுடைய திருமண நாள் அன்னைக்கு இப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, மெயினாக போய் ஆசீர்வாதம் வாங்குறதே அனுச நட்சத்திரக்காரர்கிட்ட வாங்குங்க. எதுக்கு ஆசீர்வாதம் வாங்கணும்? முதல்ல நம்ம இந்த உயிரோடு இந்த பூமியில் நல்லா வாழணும். அதுக்கு தான் நீண்ட ஆயுளோடு நிறைஞ்ச செல்வத்தோடு உயர்ந்த புகழோடு வாழணும்னு சொல்லி ஆதி காலத்தில் முதல் எடுத்தோடனே நிறைஞ்ச செல்வத்தோடு வாழுன்னு சொல்லலை, நிறைஞ்ச மங்களித்தோடு வாழுன்னு சொல்ல, முதல் எடுத்தோடனே நீண்ட ஆயுளோடு நிறைஞ்ச செல்வத்தோடு உயர்ந்த புகழோடு வாழணும்னு சொன்னதுக்கு காரணமே, முதல்ல ஒரு மனிதருக்கு உயிர் இருந்தால் தான் இந்த உலகத்தில் போய் வாழ முடியும். அந்த உயிரே இல்லைன்னு இந்த உலகத்தில் வாழ முடியாது. அதுக்காகத்தான் ஒரு ஆசீர்வாதம் பண்ணும்போது அவங்க பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழுன்னு அவங்க சொன்னதுக்கு காரணமே நீண்ட ஆயுள். இந்த நீண்ட ஆயுள் எங்கே ஒளிஞ்சிருக்குதுன்னா அனுச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுடைய பாதத்தை தொட்டு அவங்க சாமி கும்பிட்டா அவங்களுக்கு அதிலிருந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆயுள் கண்டமே நம்மளுக்கு நிவர்த்தி ஆகுமா. நம்மளை தாக்க வந்த மரண பயம், நாம் இந்த உலகத்தில் வாழவே முடியாதுன்னு நினைக்கிறவங்க அந்த நட்சத்திரக்காரர்களோட வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம் வாங்கினா வாழணுங்கிற ஆசையே வந்துருமா. இந்த பூமியில் நம்ம வாழணும், இன்னும் நிறையா இந்த உலகத்தை பார்க்கணும், நம்ம எதையாவது ஒன்று சாதிக்கணுங்கிற எண்ணம் வந்துருமா. அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லான நட்சத்திரம் பாருங்கள் ஆயிலி அனுசம். இந்த அனுசம் வந்து ஆயிலுக்கு அவ்வளோ பலம். அப்போ இந்த ஜாதகத்தில் முன்னோர்கள் ஆதி காலத்தில் கொடுத்துருக்காங்க. அந்த அனுச நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாங்கன்னா அவர் சனி மகாதிசையில் தான் பிறப்பார். பிறக்கும்போதே ஆயிலி, அந்த ஆயிலுக்கு உண்டான நட்சத்திரமே அனுசந்தான். அவர் பிறக்கும்போதே ஆயில் ஸ்தானம் வந்து அந்த இடத்துக்கே வந்து சனி தான். ஏன்னா சனி பகவானுடைய பவர் தான் அதுலேயே வருது பாருங்க, ஆயில் ஆரோக்கியம்னு வரும். ஒரு அர்ச்சகர் வந்து பூஜை பண்ணுவார், ஆயில் ஆரோக்கிய ஐஸ்வர்ய விருத்தி ஆயிரமாம் பாரு. இப்போ ஆயிலும் ஆரோக்கியம் ரெண்டும் இருந்தாலே அந்த உடம்பு சுத்தம் தானே. அதனால தான் அந்த காலத்தில் காலச்சக்கரத்துக்கு அது எட்டாம் இடமாக வச்சாங்க. அவர் பிறக்கும்போது சனி திசையில் பிறப்பார். ஒரு பத்தொம்பது வருஷ சனியில் ஒரு தாயுடைய கர்ப்பத்தில் ஒரு ஒம்பது வருஷம் இருப்பு இருக்குதுன்னா பகுதி. அப்போ ஒம்பது வருஷங்கும் போது சனி மகாதிசை.
அதுக்கடுத்து புதன் பகதை புதன் திசை வரும். புதன் திசை பதினேழு வருஷம் வரும். பதினேழும் ஒரு ஒம்போதும் இருபத்தாறு. இருபத்தாறு வயசுக்கும் போது அவர் படித்து கல்யாண வயசுக்கு வந்துடுவார். அதுக்கு அடுத்தது கே திசை வரும்போது அவருக்கு ஒரு ஏழு வருஷம். அப்போ இந்த இருபத்தி ஆறு ஒரு ஏழும் அது முப்பத்தி மூணு. முப்பத்தி மூணு வயசுக்கும் போது இவருக்கு வாழ்க்கை அமைஞ்சிருது. இப்போ சனி மகாதிசையிலும் புதன் மகாதிசையில் தான் உங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கும். இப்போவே நீங்கள் நோட் எடுத்து செக் பண்ணுங்கள். அனுச நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் சனி திசையில் பிறந்திருப்பீங்க, புதன் திசையிலையும் கேது திசைக்குள்ளே தான் உங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கும். இப்போ செக் பண்ணிங்கனாலும் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். ஏன் அப்படின்னா அந்த புதன் திசைக்கு அடுத்தது கேது திசை ஏழு வருஷம். எல்லாம் இந்த காலகட்டங்கள் தான் உங்களுக்கு திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார். அந்த முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே கேது திசை ஏழு வருஷம், முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே சுக்கிரன் திசை இருபது வருஷம் வரும். இந்த இருபது வருஷங்கிறது ஒரு வாழ்க்கையில் முப்பத்தி மூணு ஒரு இருபது ஐம்பத்தி மூணு கிட்டத்தட்ட அவர் ரிட்டையர்டு வயசுக்கு போயிடுறாரு. அப்போது சுக்கிரன் திசை ஐம்பத்தி மூணு, சூரியன் திசை ஒரு ஆறுங்கும் போது ஐம்பத்தொம்போது வருஷங்கும் போது ரிட்டையர்ட் ஆயிடுறாரு. இந்த சந்திரன் திசையில் ஓய்வாளர் ஆயிடுறார், வீட்டுக்கு ஓய்வாளர். அப்படின்னா எப்படி அந்த காலத்தில் ஆர்டராக பிரித்து கொண்டு வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் முன்னோர்கள் இதை எப்படி உருவாக்கிக்கிறாங்கன்னு பாருங்கள். ஏன்னா அவங்களுடைய குணங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருமே புண்ணியம்தான். ஏன்னு கேளுங்க, நம்மளை வந்து ஏதாவது ஒரு ஒச்சமாவோ, ஒரு கைகால் வந்து நம்மளுக்கு பின்னமாவோ, ஒரு கண்ணு காது குருடாவோ செகுடாவோ இல்லாமல் நம்ம பிறப்பிலேயே நல்லா அரிதான பிறப்பு, புண்ணியமான பிறப்பு மனித பிறப்பு. அந்த மனித பிறப்பில் கைகால் சுகத்தோடு நாம் இந்த பூமியில் நட நம்மளே நடந்து போகிறோம். ஒருத்தரை தூக்கிட்டு போகிறாங்க, அதுக்கு பரவாயில்ல, நம்ம நம்மளே நடந்து போகிறோம். நம்ம நம்மளுக்கு தேவையான உன் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் நாமளே செய்துக்கிறோம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயந்தானே. அப்போ இது எல்லாமே நம்மளோட பிறப்பே அனுச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அற்புதமான பிறப்பு. அது ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான கோயிலை பற்றி இப்போ சொல்ல போகிறேன். அருள்மிகு சுவேதாரண்யேஸ்வரர் திருக்குமார சுவாமி இந்த கோவில் தான் அனுச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு. ராஜேந்திர பட்டணத்தில் தான் அந்த கோவில் இருக்குது. திருக்குமார சுவாமி கோவிலை சாமியை கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு அஞ்சு விளக்கு நெய் தீபம், சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் என்று சொல்லி நம்ம இந்த ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். இந்த ஆதிகால பரிகார புத்தகம் இந்த உலகத்துக்கு நிறையா போயிட்டுருக்குது. இந்த புத்தகம் வந்து எல்லா மக்களும் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இது ஆன்லைன்லேயே உங்களுக்கு கிடைக்கிது. இது இல்லாமல் நம்ம ஜோதிடம் பார்த்துட்ருக்கோம்.
நம்ம வடபள்ளியில் தெப்பக்குள வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம் என்று சொல்லி எல்லாத்துக்கும் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு முன்பதிவு செய்து வச்சிங்கன்னா ஜாதகம் பார்க்குறதுக்கும் இந்த மாதிரி புத்தகம் ஆன்லைனில் கிடைக்கிறக்கும் எல்லாத்துக்கும் இந்த கான்டாக்ட் நம்பர் இது தான் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.